ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் 130வது திருநாமம். அதை ஒட்டியே ஒரு 6 திருநாமங்கள் எப்படி அந்த சித்தர்களுக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது 131வது திருநாமம் ஓம் முண்டாய நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது முண்டன் முண்டன் அப்படின்னா என்ன அப்படின்னார், மழிச்ச தலை அப்படின்னு அர்த்தம், மொட்டை தலைன்னு அர்த்தம். மொட்டை தலையோடு இருக்கார் அப்படின்னு. இதுக்கு முன்னால் சில நாமத்தில் சொல்லித்து கபர்தி அப்படின்னு சொல்லித்து, அப்படின்னா சடைமுடியோடு இருக்கிறவர் அப்படின்னு, சிவபெருமானாலே சடமுடியோடு இருக்கிறவர் அப்படிங்கிறத தான் நாம் பார்த்துருக்கோம். வேதமே என்ன சொல்கிறதுன்னர், கபர்தினேச்ச விப்த கேசாயச்ச அப்படின்னு சொல்கிறது. இவர் சடமுடியோடையும் இருக்கார், மழிச்ச தலையோடையும் இருக்கார். நாம் ஒரு பழமொழி சொல்லுவா பரியாசத்துக்கு, வச்சா குடுமி சரச்சா மொட்டை அப்படின்னு. அதை மாதிரி தான் இவரும் இருக்கார். இருந்தால் ஒரே சடமுடியோடு இருக்கார், இல்லையா மழிச்ச தலையாக இருக்கார். அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னார். ஏன் இதை சொல்லியிருக்கு அப்படின்னார், வேறு ஒன்றும் இல்லை, மழிச்ச தலை யாருக்கு, மொட்டை தலையோடு யார் இருப்பான்னார், சன்னியாசிகளுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கு. முண்டனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மழிச்ச தலையோடு இருக்கிறது சன்னியாச லட்சணமாக சொல்லியிருக்கு. அப்படின்னா அந்த சந்நியாச வடிவத்தில் இருக்கிறவர்னு அர்த்தம். சந்நியாசம்னா வேறு ஒன்றும் இல்லை, எந்த ஆசையும் இல்லாத இருக்கிறது, ஆசாபாசம் இல்லாத இருக்கிறது தான் சந்நியாசம். சந்நியாசம் அப்படின்னா மொட்டையடிச்சுன்னு காவி கட்டின்றதுனால மட்டும் சந்நியாசம் இல்லை, துளிக்கூட ஒரு பற்று இல்லாத இருக்கிறது. வள்ளுவர் சொல்கிறாரே, பற்றுக பற்றற்றான் தாளினை. எதுக்குன்னர், பற்று விடற்கு. நமக்கு இருக்கிற ஆசையெல்லாம் போகணும்னா யாரை பிடிக்கணும், யாரு காலை பிடிக்கணும்னர், ஆசையே இல்லாதவங்கால தான் பிடிக்கணும். ஆசை உள்ளவங்கால பிடிச்சா இன்னும் நமக்கு மேலே மேலே ஆசை தான் வளரும். அந்த பற்றில்லாதவன் அப்படின்னா யாருன்னர், சிவபெருமான் தான். அதனால தான் அவர் சந்நியாச கோலத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு, சந்நியாச வடிவத்திலையும் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. இந்த முண்டாய நமஹா முண்டினே நமஹா அப்படிங்கிறது அதுவும் இந்த திருநாமம் 3 இடத்துல வந்திருக்கு. 131வதும் வருது, 230வது திருநாமம் முண்டினே நமஹா அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி 829வது திருநாமத்திலையும் முண்டாய நமஹா அப்படின்னு வந்திருக்கு. அப்படின்னா இவர் பற்றற்ற பட்ட கட்ட மாதிரி எந்த ஒரு ஆசாபாசத்துக்கும் இடமில்லாத பூர்ணமான சந்நியாச வடிவாக இருக்கார் அப்படின்னு. இதை ஏன் இப்போ சொல்லணும் அப்படின்னா காரணம் இருக்குது. இதுக்கு முன்னால் என்ன சொல்லித்து அந்த சித்தை பற்றி சொல்கிறதே, சித்தார்த்தனாக இருக்கிறதே அல்ல அஷ்டமா சித்தியும் இவர் கைகூடினவர், எல்லாத்தையும் இவர் அடைஞ்சவர், அந்த பயனெல்லாம் கைக்குள்ளே வச்சுருக்கிறவர் அப்படின்லாம் சொல்லித்துன்னா அதை அத்தனையும் இவர் உபயோகப்படுத்துகிற, அத்தனையும் ஒரு சாமான் இருக்குன்னா அதை நம்ம எப்படி வேணால் உபயோகப்படுத்தலாம், அதை நமக்கு நாமளே அதை சந்தோஷப்பட்டு அதை அனுபவிக்கலாம் இல்லையோ. அப்படி இல்லாத எல்லாம் இருந்தால் கூட எதுலேயும் பற்று இல்லாத தாமரையில் தண்ணி மாதிரி இவர் இருக்காருங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இத்தனையும் இவற்றை இருக்குன்னு சொல்கிறது ஒரு நாமம். உடனே பின்னாலேயே அத்தனையும் ஒன்றுத்தும் பற்றில்லாத பற்றற்ற முனிவராகவும் சன்னியாசியாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா அதுதான் சிவபெருமானோட பெருமை. எல்லாம் இருந்தாலும் எல்லா சக்தியும் இருந்தாலும் அதை எதையும் தனக்குன்னு இல்லாத, தன் உபயோகத்துக்கு இல்லாத உலகத்துக்கு வாரி வழங்குறது தான். ஒரு தாயார் அப்படின்னா என்ன பண்ணுவான்னார், எத்தனை என்ன இருந்தாலும் சமையல் பண்ணினாலும் யாரும் தனக்குன்னே ஆசைப்பட மாட்டா, எல்லாத்தையும் தன் குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த குழந்தைகளை அனுபவிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறது தான் தாயுள்ளம் இல்லையா? அதை போல தான் சிவபெருமானும் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துட்டு அவர் எதுவும் இல்லாத பற்றில்லாத துறவியாக இருக்கார் அப்படின்னு தெரியறது. அதில் அவர் சந்நியாச வடிவாகவும் இருக்கார் அப்படின்னு இந்த மூணு இடத்துல வரத்துல ஒவ்வொன்றுத்தையும் மழிச்ச தலையோடு இருக்கார், அதே மாதிரி சந்நியாச கோலத்தில் இருக்கார், பற்றற்ற நிலையில் இருக்கார் அப்படிங்கிற பொருள்லாம் இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்நியாச வடிவத்தில் இருக்கார் அப்படின்னொன்று ஞாபகம் வருது. ஆதிசங்கரோட அவதாரத்தை பற்றி சொல்கிறதே காஞ்சி பெரியவர் தெய்வத்தின் குரலில் சொல்கிறார். இவர் கபத்தினேச்ச விப்தகேசாயச்சன்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. இவர் சடமுடியோடு இருக்கார், ஆனால் மழிச்ச தலையோடு இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. நாம் சிவனோட வடிவத்தில் எந்த இடத்துல பார்த்தாலும் எந்த கோவில்லையும் அவர் மழிச்ச தலையோடு மொட்டை தலையோடு இருக்கிறதா தெரியல, எல்லாம் சடமுடியோடு இருக்கிறாப்புல தான் இருக்குது. அப்போ ஏன் வேதம் சொல்லியிருக்கு அப்படின்னார், இந்த கபர்தீன்னு சடாமுடியோடு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தான் இப்படி மழித்த தலையோடு ஆதிசங்கராவும் வரப்போகிறார், அவதாரம் பண்ண போகிறார், அந்த உருவத்திலையும் எந்த அருள் செய்ய போகிறாருங்கிறத முன்கூட்டியே கட்டியம் கூறுறாப்புல வேதமே சங்கரோட அவதாரத்தை குறிப்பால் உணர்த்துறது அப்படின்னு காஞ்சி பெரியவர் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறார். அந்த ஆதிசங்கரே என்ன அப்படின்னு சங்கர விஜயம் சொல்கிறது. சம்போ மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா அப்படின்னு சம்புங்கிற மூர்த்தி, சம்புனா சிவனுக்கு தான் பேர், சம்பு அப்படின்னா நன்மை விளைய ஆனந்தம் விளையிற பூமின்னு அர்த்தம்.
பூன்னாலே பூமி தானே, ஆனந்தம் விளையிற இடம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆனந்தம் பேரின்பம் விளையிற இடமா இருக்கக்கூடிய இந்த சம்புவே தான் ஆலடியில் தட்சிணாமூர்த்தியாக மோனகுருவாக இருந்தவர். உலகத்துக்கு காப்பாற்றணுங்கிற நோக்கத்தோட என்னத்தை காப்பாற்றணும் அப்படின்னார். அஜ்ஞானாந்தர் ககனபதி தான் ஆத்ம வித்யோபதேசைகி திராத்தும் லோகான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது, சங்கர விஜயம் ஸ்லோகம். அஜ்ஞானம் அஜ்ஞானம்ங்கிற அறியாமைங்கிற காட்டுக்குள்ளே தவிச்சுன்னு இருக்கிற மாட்டின்னு தவிக்கிற பாமரர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற, அவர்களுக்கு காப்பாற்றுறதுன்னா என்ன அப்படின்னு அந்த அறியாமை இருட்டிலேருந்து அவர்களை ஞான ஒளிக்கு கொண்டு வருது. ஞான வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால் தெளிவு கிடைச்சிருத்துன்னா அவர்கள் அவ்வளோதான், வாழ்க்கை பழிச்சிடுறது, நல்லதை அடைஞ்சிடுறா. அப்படி காப்பாற்றணுங்கிறதுக்காக கருணையினால் அந்த சம்புங்கிற மூர்த்தி சங்கரராக வந்தது அப்படின்னு சம்போ மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா அப்படின்னு சொல்கிறது. இது இந்த நாமத்தை நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகிறாப்புல இருக்குது. முண்டாய நமஹா முண்டினே நமஹா அப்படின்னு எல்லாம் சகசிரநாமத்தில் அரண்நாமத்தில் சொன்னத்தில் ஆயிரம் நாமத்தில் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சந்நியாச கோலத்தில் மழிச்ச தலையோடு இருக்கிற ஞானிகளாக இருக்கக்கூடியவரும் இந்த சிவ வடிவம்தான் அப்படின்னு. அதனால தான் நாம் இதை மாதிரி சாதுக்களை பார்க்குறதே சன்னியாசிகளை பார்க்குறதே சிவபெருமானையே தரிசனம் பண்ணதான் நமக்கு ஒரு பாவத்தில் நாம் பக்தி பண்ணுறோம். அப்படி இருக்கக்கூடியவர் அந்த சன்னியாசி என்ன பண்ணுறார், எதுக்காக சன்னியாசம் வாங்கிக்கிறது, எல்லாத்தையும் பற்றெல்லாம் விட்டுட்டு இந்த சன்னியாசத்தை துறவரத்தை எதுக்கு வாங்கிக்கிறது அப்படின்னார். இனிமேல் இந்த உலகத்தில் உள்ள எதுவும் நமக்கு தேவையில்லை. அப்போ என்னன்னர், பரம்பொருளோடு போய் கலக்கிற மோட்சங்கிற அதுதான் பெரிய பொருள், அதை அடையணும் அப்படிங்கிறது தான் அங்கே லட்சியம். அந்த ஒரே ஒரு லட்சியம், அதை அடையணும்னா அது ஒன்று தான் அடையணும், வேறு எதுவும் வேண்டாம். சித்தார்த்தர்னு புத்தரை பார்த்தோமே, புத்தரோட கதையில் என்ன அப்படின்னார், அவர் எப்படி கௌதம புத்தராக மாறினார்? அவர் ராஜகுமாரன் தானே, பார்த்தார், யாரோ மறிச்சதை பார்த்தார், மறிச்சு அவ துன்பம் அடையிறா, வியாதி அடையிறா, இதெல்லாம் அடையிறா. இதை பார்த்துட்டு மனிதனுக்கு ஏன் மூப்பு வருது, அதாவது என்ன பண்ணுறது, கிழத்தன்மை ஏன் வருது, கிழத்தன்மை வர்றதோடு இல்லை வியாதிகள்லாம் ஏன் வருது, வரத்துனால எதனால் கஷ்டப்படுறா, அதை பார்க்கணும், அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் தவம் பண்ண போனதே. அவர் ராஜ வாழ்க்கையெல்லாம் வெறுத்துட்டு இவர் போதி மரத்துக்கு அடியில் போய் தவம் பண்ணார்னா எதுக்காக பண்ணினார் அப்படின்னார். மனிதனோட துன்பத்துக்கு காரணம் என்னன்னார், அவனுக்கு வயசாயிடுது, வயசானா வியாதி வருது, வயசானாலும் வியாதி வருது, இந்த வியாதியினால் துன்பம் வருது, முதுமை வந்ததுனால துன்பம் வருது, இப்படி பல விதத்தில் துன்பம் படுறான். இந்த துன்பப்படுறதுக்கு காரணம் இந்த உடம்பு வந்தது தான். இந்த உடம்பு எதனால் வருது?
இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். எதுக்காக தெரிஞ்சுக்கிறது? அது தெரிஞ்சுடுத்துனா எதனால இந்த கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்திலே நாம் விலகிடலாம் இல்லையோ, அந்த கஷ்டம் நமக்கு வராத பாதுகாத்துக்கலாமே. எல்லாருக்கும் கஷ்டம் வரவர்களுக்கெல்லாம் இதுலேருந்து பாதுகாத்துக்கோன்னு உபதேசம் பண்ணலாமே, வழிகாட்டலாமே. அதுக்காக தான் இவர் போனார். போதி மரம், போதி போதம், போதம்னாலே ஞானம்னு தான் அர்த்தம். இவர் ஞானத்தை அடைஞ்சது தான் போதி மரம். இதுக்கு காரணத்துக்கு எல்லாம் என்னன்னர், அதை தெரிஞ்சின்றார். அதில் எதனால் தெரிஞ்சின்றார் அப்படின்னா, அப்போது மோட்சத்தை அடையிறது தான் ஒரு பர்மனெண்ட்டான ஒரு நமக்கு தீர்வு. நமக்கு துன்பமே படாத இருக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னர், மோட்சத்தை அடையிறது தான். அந்த மோட்சத்தை இவர் எப்படி வச்சுருக்கார் சிவபெருமான்னர், கையில் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி வச்சுருக்கார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அதை அடையணும் அப்படின்னா அந்த மோட்சத்துக்கே விருப்பமுடைய அதுக்காகவே எல்லாத்தையும் துறந்து இருக்கக்கூடிய அந்த சன்னியாசிகளுக்கு இவர் அந்த நெல்லிக்கனி மாதிரி இந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அப்படி கொடுக்கக்கூடிய இவரே எப்படி இருக்கார்னார், சிறந்த துறவியாக இருக்கார். அதனால்தான் முண்டாய நமஹா முண்டாய நமஹா முண்டாய நமஹான்னு முண்டினே நமஹான்னு அப்படி பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. இவர் அப்படி கொடுப்பரா, கொடுத்தாரா, கொடுக்க முடியுமா அப்படின்னா பல விஷயங்கள்லேருந்து நமக்கு தெரியுது. எத்தனை பேர் சாதுக்கள்லாம் மோட்சத்தை அடைஞ்சிருக்கா, இவர் கொடுத்தா தானே அடைய முடியும், ஏன்னா இவர் கையில் தானே அது இருக்குது அப்படின்னு. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னோடனே ஞாபகம் வருது. அந்த சங்கரரும் அந்த சம்புவோட சிவனோட அவதாரம் அப்படின்னா இந்த மேற்கு கடற்கரையில் மூகாம்பிகை அப்படின்லாம் சொல்லுமே, அந்த கடற்கரையில் இவர் போயிருந்தார் ஆதிசங்கரர். அப்போது ஒரு தம்பதிகள் அவளுக்கு ஒரு புள்ள பிறந்த அன்னிலேருந்து எதுவும் பேசுறதே இல்லை, அப்படியே பிரம்ம பிடிச்சாப்பில் உட்காந்துருக்கு, எதுவும் பண்ணுறதில்ல, பிரம்மமாக இருக்குது. அந்த குழந்தைய சங்கரர்கிட்ட அழிச்சுன்னு வந்தா. அழிச்சுன்னு வந்து இந்த குழந்தை என்னன்னே தெரியல, பேச மாட்டேங்கிறான், ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான், அப்படியே சிவனேன்னு உட்கார்ந்துன்னு இருக்கான். நீங்கள் தான் ஏதான அருள் பண்ணி இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் ஆசை வந்து கேட்டால், இவர் உடனே என்ன பண்ணார், அந்த குழந்தையை பார்த்துட்டு ஆதிசங்கரை பார்த்துட்டு நீ யாருப்பா அப்படின்னு கேட்டார். நம்ம யாரை பார்த்தாலும் கேட்போம், சார் நீங்கள் யார் சார்னு கேட்போம் இல்லையோ. யாருப்பான்னு கேட்டால் அந்த குழந்தை என்ன பண்ணுது, இது நாளைக்கு பிறந்த அன்னிலேருந்து பேசாத குழந்தை இப்போ நீ யாருன்னு சங்கரர் கேட்டோன்னு அந்த குழந்தை சொல்ல ஆரம்பிச்சிருத்தோ. நான் யார் அப்படின்னா என்னன்னு சொல்கிறது, என்னை உடம்பை பற்றி சொல்கிறதா, இல்லை எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆத்மான்னு ஒன்று இருக்கே அது என்னன்னு சொல்கிறதா, இந்த உடம்புக்குள்ளே வித்தியாசங்கள் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மாக்குள்ளே வித்தியாசம் இருக்கா, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே உயிர் ஜீவன் தானே இருக்குது, இப்படி எல்லாம் சொல்லி ஸ்லோகமாக சொல்ல ஆரம்பிச்சிருத்தோம். எல்லாருக்கும் ஆச்சரியம், இனி அது பேசவே மாட்டேன்னு குழந்தை இப்போ இவர் கேட்டோன்னு மட்டும் ஸ்லோகமாக சொல்கிறது.
பதில் சொல்லித்து. இந்த குழந்தையோட பதிலை கேட்டாரோ இல்லையோ சங்கரருக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே என்ன பண்ணார், அந்த பெற்றோர்கள்ட்ட இந்த குழந்தைய எனக்கு கொடுத்துருன்னார். ஏன்னார், உங்கள் வீட்டில் இருந்தால் தான் பேச மாட்டேங்கிறது, இப்போ எங்கிட்ட இருந்தாக்க நான் கேள்வி கேட்டேன்னா அது பதில் சொல்கிறது, ஸ்லோகம் எல்லாமே சொல்கிறது. அப்போ உங்களுக்கு இந்த குழந்தை பேசின்னு இருக்கணுமா அப்படின்னா எங்கிட்ட விடுன்னார். அந்த குழந்தைய தனக்கு சீடனை ஆக்கிண்டு அந்த குழந்தைக்கு பேரே என்ன வச்சார், ஹஸ்தாமலகர் அப்படின்னு பேர் வச்சார். ஆதிசங்கரோட படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பேர் அந்த பக்கம் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க சீடர்கள். அதில் ஒருத்தர் ஹஸ்தாமலகர்னு. அந்த ஹஸ்தாமலகர் பிறவியிலேயே அப்படி ஞானியாக இருந்து அந்த ஆதிசங்கரோட இந்த வேதம் சொல்கிற பிரம்ம தத்துவத்தை ரொம்ப சுலபமாக சொன்னார். பேசாத குழந்தை பேசித்து அவ்வளவு அழகாக கிளியராக சொன்னதுனால, உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி சொன்னதுனால ஹஸ்தாமலகர் அப்படின்னு பேர். அப்படின்னா இந்த சங்கரரை பார்த்த மாத்திரத்திலேயே இந்த குழந்தைக்கு, அவர் ஒரு கேள்வி கேட்ட மாத்திரத்திலேயே இப்படி அறிவு பெருகித்து அவர் ஒரு பெரிய ஜீவன் முக்தராக இருந்தார் அப்படின்னா அந்த சங்கரர் யாராக இருக்க முடியும்? சிவபெருமானோட அவதாரமாக தான் இருக்க முடியும். இப்படி ஆதிசங்கரர் மாதிரி பல சந்நியாச ரூபத்திலையும் இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அதனால தான் அவருக்கு முண்டினே நமஹா முண்டாய நமஹா அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இங்கே விழுப்புரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முண்டியம்பாக்கம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். அப்படின்னாலே இதுலேருந்தே தெரியறது எத்தனை ஞானிகள் எத்தனை துறவிகள்லாம் இருந்திருக்கா, எப்படியெல்லாம் ஒரு ஊருக்கே பேர் வராப்பெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பற்றற்ற துறவியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத இன்னும் என்னெல்லாம் பண்ணுறங்கிறத தொடர்ந்து நாமங்கள் சொல்ல போகிறது. நாமும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.